ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து எல்கானா எந்த ஊரை சேர்ந்தவன்?
சோப்பின் எனப்பட்ட
Very good Ruby sister, correct, சரியான பதில்.
ராமதாஸ்.
சோப்பிம் எனப்பட்ட ராமதாயிம். இரண்டாவது கொஸ்டின், எல்கானாவின் தகப்பன் பெயர் என்ன? எரோகாம். சரியான பதில். வசனம் ஒன்றில் இருக்கு. எல்கானாவுக்கு எத்தனை மனைவிகள் இருந்தனர்? அவர்கள் பெயர்கள் என்னென்ன? ஆஹ் இரண்டு, அன்னாள், பெனின்னாள். சரியான பதில். சத்தமாக கேட்கணும். சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொள் பணிந்து கொள்ள எல்கானா எப்போது எங்கே போ போய் வருவான்?
சீராவிலே
சீலோவிலே வருஷ வருஷந்தோறும்.
வரியில
சரியான பதில். வசனம் மூன்றில் உள்ளது. சீலோவிலே கர்த்தரின் ஆசாரியனாக இருந்தது யார்? அவனுடைய குமாரர்கள் பெயர் என்ன?
ஓபினி
ஏலி, ஓப்னியும் பினெகாசும். வசனம் ஐந்து. சரியான பதில். எல்கானா யாருக்கு இரட்டிப்பான பங்கை கொடுப்பான்? ஏன்? வெரி குட், அன்னாளுக்கு, அன்னாளை சிநேகித்தபடியால். கர்த்தர் யாருக்கு கர்ப்பத்தை அடைத்திருந்தார்? அன்னாளுக்கு. சரியான பதில். வசனம் ஆறுல இருக்கு. அன்னாளை மனமடிமாக்குவது யார்?
வெளினா
அது கரெக்டா வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவருடைய சக்காலத்தி பெனின்னாள். சரியான பதில். வசனம் ஏழு. பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்று யார் யாரிடம் சொன்னது?
Elkanah
Very good very good. Elkanah அன்னாளிடம். வசனம் எட்டுல இருக்கு. மனம் கசந்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினது யார்? அன்னாள். வசனம் பத்து. வெரி குட், சரியான பதில். ஒரு ஆண் பிள்ளை கொடுத்தால் என்ன செய் செய்வதாக சேனைகளின் கர்த்தரிடம் அன்னாள் பொருத்தனை பண்ணினாள்?
அவளை கர்த்தருக்கென்று ஒப்பு அவளை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்தீங்க.
சகல அவன் உயிரோடு
சரியா சொல்லுங்க. ஆஹ் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பதாகவும் அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று பொருத்தனை பண்ணினான்.
சகல நாளும் நான் சவரன் கட்டி படுவதில்லை.
வசனம் பதினொன்னுல இருக்கு. அன்னாள் செய்த ஜெபம் எப்படி காணப்பட்டது?
யாருக்கு? ஏலிக்கா?
அன்னாள் செய்த ஜெபம் எப்படிப்பட்டதா இருந்தது?
இது
எப்படி பண்ணா?
இருதயம்
அவள் தன் இருதயத்தில் பேசினாள், அவளுடைய உதடுகள்
இல்ல, அவள் அவருடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, இருதயத்திலே பேசினால் சத்தமோ கேட்கப்படவில்லை.
அசைந்தது, அவள் அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. வசனம் பதிமூன்றுல இருக்கு. அடுத்த கொஸ்டின், அன்னாளை நோக்கி ஏலி சொன்ன வார்த்தைகள் என்ன?
நீ எது வரைக்கும் வெறித்திருப்பாய்? நீ எது வரைக்கும் வெறித்திருப்பாய்? உன் குடியை உன்னை விட்டு அகற்று.
ஆஹ் ஆபிரகாம் பிரதர் சரியான பதில். நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய், உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றார். வசனம் பதினாலுல இருக்கு. அன்னாள் தான் எப்படிப்பட்ட ஸ்திரீ என்று ஏலியிடம் கூறினாள்.
உனக்கிலேசமுள்ள ஸ்திரீ.
மதுபானத்தை ஆகிலும் திராட்சை ரசத்தை
வெரி குட் ஆபிரகாம் பிரதர் சரியான பதில். மன கிளேசமுள்ள ஸ்திரீ. வசனம் பதினைந்துல இருக்கு. அடுத்த கேள்வி, தன் இருதயத்தை ஊற்றிவிட்டு இந்நேரம் மட்டும் எப்படி விண்ணப்பம் பண்ணினதாக அன்னாள் கூறினாள்? ரெண்டு
கர்த்தர் கர்த்தருடைய
உம்முடைய அடியாளை
ரெண்டு பாயிண்ட்
சந்நிதியில்
பேலியாளின் மக்களாக என்னால்
ரெண்டு வரும் வார்த்தை.
கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை
ஆ பதினாறாம் வசனத்துல வரும். தன் இருதயத்தை ஊற்றிவிட்டு இந்நேரம் மட்டும் எப்படி விண்ணப்பம் பண்ணினதாக அன்னாள் கூறினாள்.
மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும்
ஆஹ் ஆஹ் ரெண்டு தான், மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும். அடுத்த கேள்வி, உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளை இடுவாராக என்றது யார்?
ஏழு
ஏலி. வசனம் பதினேழு. கர்த்தர் யாரை நினைத்தருளினார்? அன்னாளை. சரியான பதில். ஒன்றாம் அதிகாரத்தின் கடைசி கேள்வி, சாமுவேலை பால் மறக்க பண்ணின பின்பு அன்னாள் எவைகளை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனாள்? யார் சொன்னது? மூன்று காளைகளையும் ஒரு மரக்கால் மாவையும் ஒரு துருத்தி திராட்சை ரசத்தையும். சாரோனா சத்தமா சொல்லுப்பா. அதிகாரம் ரெண்டு. அன்னாள் ஜெபம் பண்ணி சந்தோஷப்பட்டு சொன்ன வார்த்தைகள் என்ன? யாரு?
என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூருகிறது, என் ஆத்துமா தேவனுக்குள் மகிழ்கிறது.
என் இருதயம் கர்த்தரு என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது.
வாய்
வசனம் ஒண்ணுல இருக்கு. சரியான பதில். கர்த்தர் எப்படிப்பட்ட தேவன்? ஆஹ் ஞானம் உள்ள தேவன். சரியான பதில். வசனம் மூன்றுல இருக்கு. யாருடைய வில் முறிந்தது?
பலவான்களின் வில் முறிந்தது. வசனம் நாலு. அடுத்த கொஸ்டின், தள்ளாடினவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள்? பலத்தினால். Very good. ஆறு. பலத்தினால் இடைக்கப்பட்டார்கள், இடை கட்டப்பட்டார்கள். வசனம் நாலு. அடுத்த கேள்வி, திருப்தியா இருந்தவர்கள் என்ன செய்கிறார்கள்?
அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார்.
ஆஹ் அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார்கள். தருண் சரியான பதில். வசனம் ஐந்து. மலடியா இருந்தவர் எத்தனை பெற்றாள்? ஏழு பெற்றாள். வசனம் ஐந்து சரியான பதில். கர்த்தர் யாரை புழுதியிலிருந்து எடுக்கிறார்? யாரை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்?
இளையவனை
ஆஹ் வெரி குட், சரியான பதில். வசனம் எட்டு. பூமியின் அஸ்திபாரங்கள் மேல் கர்த்தர் எதை வைத்தார்? சிம்பிள் கொஸ்டின். தா தருண் ஃபர்ஸ்ட். பூச்சக்கரத்தை வைத்தார். சரியான பதில். யாரை மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறார்? யாரை மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறார்? வசனம் எட்டுலயே இருக்கு.
சிறியவனையும் எளிய
ஆ வெரி குட். சிறியவனையும் எளியவனையும். யார் இருளிலே மௌனமாவார்கள்?
துன்மார்க்கர்.
துன்மார்க்கர். வசனம் ஒன்பது. யார் இருளிலே மௌனமாவார்கள்னா துன்மார்க்கர். சரியான பதில். யாருடைய பாதங்களை கர்த்தர் காப்பார்?
பரிசுத்தவான்.
பரிசுத்தவான்கள்.
பரிசுத்தவான்களின். ஆபிரகாம் பிரதர் சரியான பதில். பரிசுத்தவான்களின் பாதங்களை. வசனம் ஒன்பது. யார் நொறுக்கப்படுவார்கள்?
கர்த்தரோடு வழக்காடுகிறார்கள்.
கர்த்தரோடு வழக்காடுகிறவர்கள். சரியான பதில். வசனம் பத்து. பூமியின் கடையாந்திரங்களை கர்த்தர் என்ன செய்வார்? நியாயம் தீர்ப்பார். சாரோன் சரியான பதில். வசனம் பத்து. யாருடைய கொம்பை கர்த்தர் உயர பண்ணுவார்? ஆஹ் தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை. வசனம் பத்து பத்து. ஏலியின் குமாரர் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்?
பேலியாளின் மக்களாய்
ஆஹ் ரூபி சிஸ்டர் சரியான பதில். பேலியாளின் மக்களாக இருந்தார்கள். அவர்கள் கர்த்தரை அறியவில்லை.
கர்த்தரை அறியவில்லை.
வசனம் பன்னிரெண்டு சரியான பதில். கர்த்தரின் காணிக்கையை வெறுப்பாய் எண்ணினது யார்? ஒரே வார்த்தை.
ஜனங்கள் ஜனங்கள் ஜனங்கள்.
கர்த்தரின் காணிக்கையை வெறுப்பாய் எண்ணினது யார்?
பதினேழாம் வசனம் சார்.
மனுஷர்.
வெரி குட், மனுஷர். சாமுவேல் எதை தரித்து கொண்டு பணிவிடை செய்தான்?
சணல் ரோமத்தை தரித்துக் கொண்டு
ஆ very good very good sister, சரியான பதில். சணல் நூல் ரோமத்தை. வசனம் பதினெட்டு. அன்னாள் வருஷந்தோறும் சாமுவேலுக்கு எதை கொண்டு வருவாள்?
ஒரு சின்ன சட்டையை சின்ன சட்டையை தைத்து கொண்டு வருவார்.
ஆ வெரி குட், ஒரு சின்ன சட்டையை தைத்து கொண்டு வருவாள். சரியான பதில். வசனம் பத்தொன்பது. அன்னாளுக்கு எத்தனை குமாரத்திகள்? எத்தனை?
ஆனால்
வெரி குட் மேம், பேர் தெரியல, ஜோஷோ ஒய்ஃப். ஆ சரியான பதில், இரண்டு குமாரத்திகள். வசனம் இருபத்தொன்னு. கர்த்தருடைய ஜனங்கள் மீறி நடக்கிறதற்கு காரணமாய் இருந்தீர்களே என்று யார் யாரிடம் சொல்லப்பட்டது?
ஏலி தன் குமாரர்கள். ஏலி தன் குமாரர்.
ஏலி தனது குமாரர்களை நோக்கி சொல்லப்பட்டது. வசனம் இருபத்தி நான்கு. கர்த்தர் எவர்களை சங்கரிக்க சித்தமாயிருந்தார்?
ஏலி குமாரர்.
ஏலியின் குமாரரை. வசனம் இருபத்தைந்து சரியான பதில். கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாக நடந்து கொண்டது யார்?
சாமுவேல்.
சாமுவேல். சரியான பதில். வசனம் இருபத்தி ஆறு. யார் கனஹீனப்படுவார்கள்?
அவரை கன கனவீனம் பண்ணுகிறார். கர்த்தரை கனம் பண்ணுகிறார், கனவீனம் பண்ணுகிறார்.
யார இப்ப சொன்னாங்க? சத்தமா சொல்லுப்பா.
என்னை கனவு என்னை கனவீனம் பண்ணுகிறார்.
ஆஹ் சாரோன் சரியான பதில். கர்த்தரை அசட்டை பண்ணுகிறவர்களை கர்த்தர் கனஹீன பண்ணுவார் பண்ணுவார்கள். பத் வசனம் முப்பது. யார் ஒரே நாளில் சாவார்கள்?
ஏலி குமாரர்.
பேர் சொல்லுங்க.
ஓப்பனி பிள்ளைகள்.
ஆஹ் ஓப்பனியும் பினகாசும். வசனம் முப்பத்தி நாலு. இப்போது ஒன்னு சாமுவேல் மூன்றாம் அதிகாரம். இதுல நீங்க பதில் சொல்றதோட வசனத்தையும் சொல்லணும், சரியா? இப்ப வந்து அந்நாட்களிலே அபூர்வமா இருந்தது எது?
கர்த்தருடைய
வெரி குட், கர்த்தருடைய வசனம். வசனம் ஒண்ணுல இருக்கு. கர்த்தர் நாலாம் முறை சாமுவேலை கூப்பிடும் போது சாமுவேலின் பதில் என்ன?
இதோ அடியேன், இதோ
கரெக்டா சொல்லணும்.
அடியேன் இல்ல, கர்த்தாவே சொல்லும் அடியேன்.
சொல்லும் அடியேன் கேட்கிறேன். வசனம் பத்து. எலியாவின் வீட்டில் மீதியா இருப்பவன்,
ஏலி
சாரி, ஏலியின் வீட்டில் மீதியா இருப்பவன் கர்த்தர் ஏற்படுத்தும் ஆசாரியனிடத்தில் எவைகளுக்காக கெஞ்சுவான்?
அப்பத்துக்காக அப்பத்துக்காக
ஏலியின் வீட்டிலே மீதியா இருப்பவன் கர்த்தர் ஏற்படுத்தும் ஆசாரியனிடத்தில் எவைகளுக்காக கெஞ்சுவான்?
கர்த்தருடைய வசனத்துக்காக. ஏலியின் நாட்களில் எது இருந்ததில்லை?
பிரத்யட்சமான
வெரி குட் ஆபிரகாம் பிரதர், சரியான பதில். பிரத்யட்சமான தரிசனம்.
தரிசனம்.
யாருடைய கண்கள் இருளடைந்து இருந்தது?
ஏழு ஏழு
வெரி குட், ஏலியின் கண்கள். சாமுவேல் இன்னும் யாரை அறியாதிருந்தான்?
கர்த்தரை அறியார்.
வெரி குட், கர்த்தரை அறியாதிருந்தான். சாமுவேலுக்கு இன்னும் வெளிப்படாதிருந்தது எது?
கர்த்தருடைய வசனம் வசனம் வார்த்தை வார்த்தை
கர்த்தருடைய வார்த்தை. சரியான பதில். நான்காம் முறை கர்த்தர் தன்னை அழைத்த போது சாமுவேல் கூறியது என்ன?
சொல்லும் அடியேன்.
சரி, எதை கேட்கிற ஒவ்வொருவனுடைய காதுகளிலும் அது தொனிக்க வேண்டும்.
இதை கேட்கிற இதை கேட்கிற
எதை கேட்கிற ஒவ்வொருவனுடைய காதுகளிலும் அது தொனிக்க வேண்டும்.
இதோ நான் இஸ்ரவேலில் ஒரு காரியத்தை செய்வேன், அதை கேட்கிற ஒவ்வொருவனுடைய இரண்டு காதுகளிலும் அது தொனிக்கும்.
ஆ, வெரி குட் சாரம். கர்த்தர் இஸ்ரவேலில் செய்யும் காரியம். கர்த்தர் யாருக்கு விரோதமாய் சொன்னதை வரப்பண்ணுவேன் என்று சாமுவேலிடம் கூறினார்?
ஏழு
ஏலியின் குடும்பத்தார். சரியான பதில். யாருக்கு என்றும் நீங்காத நியாய தீர்ப்பு செய்வேன் என்று கர்த்தர் கூறினார்?
ஏழு
ஏலிக்கு
ஏலியின் குடும்பத்துக்கு. வசனம் பதிமூணுல இருக்கு. அடுத்த கேள்வி, ஏலியின் குடும்பத்தார் செய்த அக்கிரமம் எவைகளினால் நிவர்த்தியாவதில்லை என்று கர்த்தர் கூறினார்?
பலிகளில் பலிகளினாலும் காரியம்.
பலியினால்
Very good, very good, very good. பலியினாலும் காணிக்கையினாலும். அடுத்த கேள்வி, சாமுவேல் ஏலிக்கு எதை அறிவிக்க பயந்தான்?
தரிசனம்.
சாரோன், சரியான பதில், தரிசனத்தை. அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்று கூறியவர் யார்? ஏலி. சரியான பதில். கர்த்தர் எதை தரையிலே விழுந்து போக போக விடவில்லை?
சாமுவேலுக்கு தாம் சொன்ன ஒரு வார்த்தை.
தமது வார்த்தை.
வார்த்தை
வெரி குட், தமது வார்த்தைகளில் ஒன்றாகிலும். வசனம் பத்தொன்பதுல இருக்கு. சாமுவேல் கர்த்தருடைய டேஷ் என்று சகல இஸ்ரவேலும் விளங்கியது.
தீர்க்கதரிசனம்.
தீர்க்கதரிசி. வசனம் இருபது. வெரி குட், சரியான பதில். கர்த்தர் சீலோவிலே யாருக்கு தரிசனம் தந்தருளினார்?
சாமுவேல்
சாமுவேல். வசனம் இருபத்தி ஒன்று. சரி, அதான் ஒன்னு சாமுவேல்ல மூணாம் அதிகாரத்துல கர்த்தர் சாமுவேல் எத்தனை முறை கூப்பிட்டார்?
மூன்று முறை மூன்று நான்கு முறை.
ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரத்தில் கர்த்தர் சாமுவேலை எத்தனை முறை கூப்பிட்டார்? மூன்று முறை கூப்பிடும்போது ஏலி கீழே போறாரு, நான்கு முறை.
மூணு நாலு முறை.
சரி, ஒன்னு சாமுவேல் அதிகாரம் நாலு. இஸ்ரேல் இஸ்ரேலர் யாருக்கு விரோதமாக யுத்தம் செய்ய புறப்பட்டார்கள்?
பெலிஸ்தர்
வெரி குட், சரியான பதில். இஸ்ரேலருக்கும் பெலிஸ்தருக்கும் நடந்த யுத்தத்தில் முறியடிக்கப்பட்டவர்கள் யார்? இஸ்ரேலர். சரியான பதில். போர்க்கால போர்க்களத்திலே வெட்டுண்டு போன இஸ்ரவேலரின் எண்ணிக்கை எவ்வளவு?
நாலாயிரம்.
ஏறக்குறைய நாலாயிரம். சரியான பதில் சாரன். சீலோவிலிருந்து எதை கொண்டு கொண்டு வருவோம் என்று இஸ்ரவேலரின் மூப்பர் கூறினார்கள்?
கர்த்தருடைய உடன்படிக்கை
கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி. ரூபி சிஸ்டர் சரியான பதில். தங்களை எதற்கு விலக்கி ரட்சிக்கும்படி கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வர இஸ்ரவேலரின் மூப்பர் கூறினார்கள்?
பகைஞரின்
பகைஞரின் கைக்கு. வெரி குட், சரியான பதில். உடன்ப உடன்படிக்கை பெட்டி எவைகளின் மத்தியிலே வா வாசமாய் இருந்தது?
கேருபீன்கள்.
வெரி குட் ரூபி சிஸ்டர், சரியான பதில். கேருபீன்கள். உடன்படிக்கை பெட்டி பெட்டி அண்டையில் உட்கார்ந்திருந்தவர்கள் யார்?
ஓப்னியும்
தருண் சரியான பதில். ஓப்னியும் பினெகாசும். இஸ்ரவேலர் எல்லாம் பூமி அதிரத்தக்கதாக எப்படி சத்தமிட்டார்கள்? மகா ஆர்ப்பரிப்புமாய். வசனம் ஐந்து சரியான பதில். தேவன் பாளையத்தில் வந்தார் என்று சொல்லப்பட்ட சொல்லப்பட்டபடியினால் பயந்தவர்கள் யார்?
ஐயோ, நமக்கு மோசம் வந்தது,
பெலிஸ்தர். பெலிஸ்தர் ஒரே ஆன்சர் தான், பெலிஸ்தர்.
ஒருவரும் இப்படி வரவில்லை என்று.
தேவன் பாளையத்தில் வந்தார் என்று சொல்லப்பட்டபடியினால் பயந்தவர்கள் யாருன்னா ஒண்ணு இஸ்ரேல் பயந்தவர்கள், பெலிஸ்தர். பெலிஸ்தர். ஐயோ நமக்கு மோசம் வந்தது, ஐயோ அடுத்த கொஸ்டின், ஐயோ நமக்கு மோசம் வந்தது என்று கூற
பாளையத்தில் மகா ஆர்ப்பரிப்பின் சத்தம் என கர்த்தரின் பெட்டி பாளையத்தில் வந்து எதை கேட்டு என்று.
ஐயோ நமக்கு மோசம் வந்தது என்று கூறியவர்கள் யார்?
எக்ரோன்.
பெலிஸ்தர். இஸ்ரவேலர் முறிந்து எங்கே ஓடினார்கள்?
பணம்
குகையில் மலையில்
கூடாரங்களுக்கு.
தங்கள் கூடாரங்களுக்கு. சாரோன் சரியான பதில். ஓப்னியும் பினெகாசும் எங்கே இறந்து போனார்கள்? யுத்தத்துல.
யுத்தத்தில்
சரியானது சரியான பதில். பென்யமீன் கோத்திரத்தான் சீலோவுக்கு வந்தபோது ஊரெங்கும் உண்டானது என்ன? ஒருத்தன் ஓடி வரான் இல்லையா, பென்யமீன் கோத்திரத்தான் சீலோவுக்கு வந்தபோது புலம்பல். வெரி குட் சாரோன் சரியான பதில். எதை கேட்டவுடன் ஏலி வாசலின் பக்கமாய் மல்லாக விழுந்தான்?
கர்த்தருடைய பெட்டியும் ஓப்னியும் பினெகாசுமாகிய அவருடைய இரண்டு குமாரரும் மரித்து போன
ம் தேவனுடைய பெட்டி பிடிபட்ட செய்தியை கேட்டதாம். அடுத்த கேள்வி, மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று கூறியவள் யார்? பேரு பேரு மருமகள் தான்.
ஓபியோட பையன் ஓபியோட
யாரோட மனைவி?
பினெகாசின் மனைவி.
பினெகாஸ். சாரோன் சரியான பதில். பினெகாசின் மனைவி. பினெகாசின் மனைவி தான் மரிக்கும் போது தன் குமாரனுக்கு என்ன பெயரிட்டாள்? இக்கபோத். ஆபிரகாம் பதில் சரியான பதில். இக்கபோத் சரியான பதில். பிடரி முறிந்து செத்து போனவன் யார்?
ஏழு.
ஏரி
ஏலி சரியான பதில். மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று பினெகாசின் மனைவி ஏன் கூறினாள்?
தேவனுடைய பெட்டியை
தேவனுடைய பெட்டி பிடிபட்டு
ஆஹ் வெரி குட். தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினாலே. இப்போ வந்து இப்போ வந்து அஞ்சாவது அதிகாரம். பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை எங்கே கொண்டு போனார்கள்?
எபினேசரிலிருந்து அஸ்தோத்திற்கு
அஸ்தோத்துக்கு. வசனம் ஒன்று. பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை எங்கே வைத்தார்கள்?
தாகோனின் கோவிலில்.
தாகோனின் கோவிலில். வசனம் ரெண்டு. தாகோன் எங்கே விழுந்து கிடந்தது?
கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையில்.
தேவனுடைய பெட்டி
கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக. இரண்டாம் நாள் தாகோன் எப்படி கிடந்தது?
அவருடைய கைகள் ரெண்டும்
தாகோனின் தலையும் அதன் இரண்டு கைகளும் வாசற்படியின் மேல் உடைக்கப்பட்டு கிடந்தது.
உடைந்து கிடந்தது. தாகோனின் உடைந்த தலையும் கைகளும் எங்கே கிடந்தன?
கர்த்தருடைய பெட்டி
வாசற்படியில தான்.
வாசற்படி.
ஏற்கனவே சொல்லிட்டார் அவர். அஸ்தோத்தில் உள்ள தாகோனின் கோவிலில் பிரவேசிக்கிறவர்கள் எதை மிதிப்பதில்லை?
வாசப்படி
வாசற்படியை. சரியான பதில். யாரை பாழாக்கும்படிக்கு கர்த்தருடைய கை அவர்கள் மேல் பாரமாய் இருந்தது? அஸ்தோத் ஊரார். சரியான பதில். கர்த்தர் அஸ்தோத்தின் ஜனங்களை எதினால் வாதித்தார்? மூல வியாதியினால் வாதித்தார். எது தங்கள் மேலும் தாகோனின் மேலும் கடினமாய் இருப்பதாக அஸ்தோத்தின் ஜனங்கள் கூறினார்கள்?
தேவனுடைய
தேவனுடைய கரம்
இஸ்ரவேலின் தேவனுடைய கை. எது தங்களிடத்தில் இருக்கலாகாது என்று அஸ்தோத்தின் ஜனங்கள் கூறினார்கள்?
அவருடைய இஸ்ரவேலின் தேவனுடைய
தேவனுடைய பெட்டி
இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டி. தேவனுடைய பெட்டியை எந்த பட்டணம் மட்டும் சுற்றி கொண்டு போக பெலிஸ்தரின் அதிபதிகள் கூறினார்கள்? காத். சரியான பதில். கர்த்தருடைய கை காத் பட்டணத்தார் மேல் எப்படி இறங்கியது?
பலமாய்
மகா உக்கிரமாக. கர்த்தர் காத் பட்டணத்தில் சிறியோர் முதல் பெரியோர் வரை எதினால் வாதித்தார்? Very good. மூலவியாதி. எந்த பட்டணமெங்கும் சாவு மும்முரமாய் இருந்தது?
எந்த பட்டணம் வரலாம்?
எக்ரோன் எக்ரோன்
எக்ரோன். சரியான பதில். கர்த்தருடைய பெட்டியை காத் பட்டணத்தார் எங்கே அனுப்பினார்கள்?
எக்ஸிமஸ்
கர்த்தருடைய பெட்டியை வந்து காத் பட்டணத்தார் எங்கே அனுப்பினார்கள்? அகைன் ஆஹ் எக்ரோனுக்கு தான்.
அதே ஸ்தானத்துக்கு
எக்ரோன் மேல் மகா பாரமா இருந்தது எது?
கர்த்தருடைய கை கரம்.
கர்த்தருடைய கை. இது கடைசி கேள்வி ஐந்தாம் அதிகாரத்துல. எக்ரோன் பட்டணத்தின் கூக்குரல் டேஷ் எதுவரை எழும்பிற்று?
வானபடி
இன்னொன்னு எத்தனை எவ்வளவு காலம்?
மூன்று மாதம்.
சரியா பாருங்க. எக்ரோன் பட்டணத்தின் கூக்குரல் எத்தனை மாதம் எழும்பிற்று? இருக்கா ஆன்சரு? சரி, அதற்கா ஏழு மாதம். என்ன வசனமா?
அது ஆறாம் அதிகாரம் ஒன்றாம்.
ஒன்றாம் வசனம் இல்லையா? சரி, நீங்க எட்டு வாரம் படிச்சுன்னு வந்தேன்னு சொன்னீங்க, இதனால கேட்டேன். சரி, அது அடுத்த வாரம் கேட்கிறேன். இதுவரை பொறுமையோடு பதிலளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இறுதி ஜபத்தை நம்ம சகோதரர் லாரன்ஸ் அவர்கள் வந்து நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, மீண்டுமாக ஒரு வாய்ப்பை தந்து உங்களுடைய வேத வாக்கியங்களை ஆண்டவரே அறிவதற்கும் ஆராய்வதற்கும் ஆண்டவரே மேலுமாக வேறொன்று வருவதற்கும் ஆண்டவரே ஆண்டவரே ஒரு சிறு கூட்டமாய் அழைத்து எங்களை வழிநடத்தி வருவதற்கு அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே ஆண்டவரே வரப்போகிற காலங்களில் ஆண்டவரே கன்வென்ஷன் நாங்கள் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உங்களுடைய வேத வாக்கியங்களை ஆண்டவரே இதோட ஆண்டவரே நாங்கள் கேட்டு விட்டு விடாதபடிக்கு ஆண்டவரே அனுதின வாழ்விலும் ஆண்டவரை நாங்கள் கடைபிடிக்க ஆண்டவரே அப்பா எங்களை கிருபையாய் உங்களுடைய கரங்களை உங்களுடைய கரங்களை பிடித்து வழிநடத்தும். எங்கள் மீட்பரும் எங்கள் போதகருமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.
ஆமென். வந்து அடுத்த வாரம் வந்து நமது மூப்பர் சாமி பிள்ளை அவர்கள் வந்து எதுவரை படித்து கொண்டு வர வேண்டும் என்று அஞ்சு அதிகாரம் நெக்ஸ்ட் ஆறுல இருந்து பத்து வரை படித்து கொண்டு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.